கண்ணியு சகோதரர்களே நேற்றைய தினம் அதற்கு முந்தைய நாளும் பாராளுமன்றத்தில் ஏராளமான பிரச்சனைகள் நடந்து கொண்டு இருக்கின்றது அம்பேத்கர் மோசமான வார்த்தைகளை அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கிறார் இந்த நாட்டினுடைய அரசியல் அமைப்பு சட்டம் வருவதற்கு மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அவரை எள்ளி நகையாடக்கூடிய வகையில் பேசிவிட்டு அவரை குறித்து பேசுவதற்கு பதிலாக கடவுளை குறித்து பேசியிருந்தால் கூட நீங்கள் சென்றிருப்பீர்கள் என்கின்ற ஒரு வார்த்தையை அவர் சொல்லியிருக்கிறார் கடவுளை குறித்து பிரார்த்திக்கக்கூடிய விஷயம் என்பது இருக்கட்டும் மனிதர்களில் சில பேருக்கு நாம் நன்றியுடையவர்களாக இருக்க கடமைப்பட்டிருக்கிறோம் இஸ்லாமிய மார்க்கம் அதை சொல்கிறது நாம் அல்லாவுக்கு வணங்கக்கூடியவனாக இருக்கிறோம் அல்லாவுக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறோம் அதே நேரத்தில் நமக்கு இந்த உலகில் நன்மைகளை செய்த நபர்களுக்கு நன்றி உடையவர்களாக இருக்கணும் நமக்கு நன்மையை செய்திருக்குமே ஆனால் இந்த நபர் இந்த நாட்டில் நாம் இன்று இடஒதுக்கீடு என்கின்ற ஒன்றை வாங்குவதற்கு இவர்தான் மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று அவர் தலித்துகளுக்கான தலைவராக மட்டும் இல்லை தலித்துகளுக்காக போராடக்கூடிய ஒரு தலைவராக மட்டுமில்லை அவர் ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட யாரெல்லாம் மோசமாக நடத்தப்படுகிறார்களோ அத்தனை மக்களினுடைய உரிமைக்காகவும் பேசிய ஒரு மனிதராக அவர் இருந்தார் கல்வி அறிவை பெற்றவராக மிகப்பெரிய கல்வியை வெளிநாடுகளில் சென்று படித்தவராக உலகத்தின் மிக சிறந்த அரசியலமைப்பு சட்டம் என்கின்ற ஒரு சட்டத்தை உலகத்தின் மிக நீளமான ஒரு அரசியலமைப்பு சட்டம் என்கின்ற ஒரு சட்டத்தை தன்னோடு இருக்கக்கூடிய யாருமே ஒத்துழைக்காத நிலையில் தன்னந்தனியாக இருந்து எழுதி இந்த நாட்டில் இன்னைக்கு நாம ஓரளவுக்கு மரியாதையோடும் மானத்தோடும் வாழ்வதற்கு காரணமானவர்களில் ஒருவர் இந்த அம்பேத்கர் இதை நாம புரிந்து கொள்ள வேண்டிய கடமை என்பது இருக்கிறது இப்போ இவரை வந்து அவமானப்படுத்திவிட்டு ஒரு மாதிரி மோசமான ஒரு சூழல்ல அவங்க வந்து நடந்து கொண்டு இருக்கிறார்கள் அதை தொடர்ந்து என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னு இதற்கு எதிர்த்து ஒரு குரூப்பு போராடுது ராகுல் காந்தி வந்து தன்னை பிடிச்சி தள்ளி விட்டு மண்டைய வெட்டுக்காயம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஐசியூல இருக்கு மண்டையில ரத்தம் வந்து நாலு தையல் போட்டதுக்காக ஐசியூல இருந்த முதல் எம்பி அவனா இருப்பான் அவன இருப்பான் ஒரு சாரங்கின்னு ஒருத்தன் போய் இன்னைக்கு ஐசியூல டெல்லியில இருக்கிறான் இவருக்கு ராகுல் காந்திக்கு மேல வந்து கொலை முயற்சி வழக்கு தள்ளி சாரங்கி சாரங்கி என்பவன் என்பவன் சொல்லி யார் என்றால் ஒரிசாவில் கிராம் ஸ்டெயின்ஸ் என்கின்ற ஒரு பாதிரியாரையும் அவருடைய பிள்ளைகளையும் ஒரு ஜீப்புக்குள் வைத்து உயிரோடு கொளுத்தி கொன்ற வழக்கில் முக்கிய குற்றவாளியாக சேர்க்கப்பட்டு விடுதலை பெற்றவன் இந்த சாரங்கி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்ப இவன் பக்கவா அரசியல் செய்கிறான் இந்த அமித்ஷாவுக்கு எதிராக இந்த விஷயம் மிகப்பெரிய அளவிற்கு வந்ததற்கு பிறகு அம்பேத்கரை எதிர்த்து அமித்ஷா பேசியது மிகப்பெரிய அளவுக்கு பிறகு பேசுபொருளான எதிராக மிகப்பெரிய அளவிற்கு வெறுப்பு மக்கள் மத்தியில் உருவாகி கொண்டிருப்பதை மாற்றுவதற்காக எதையாவது செய்யணும் என்பதற்காக இன்னைக்கு அவர் மேல ஒரு வழக்கு நேற்று வந்து மும்பையில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அலுவலகம் தாக்கப்பட்டிருக்க நடந்திருக்கு நமக்கு நாம் எந்த அரசியல் கட்சியும் இல்லை எந்த அரசியல் கட்சியும் ஆதரவாக இல்லை நாம் அரசியலில் இருக்க கவனிக்கக்கூடியவர்கள் இல்லை நாம் அரசியலை கவனிக்கக்கூடியவர்கள் இப்ப நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும் இந்த மாதிரி தொடர்ச்சியாக அவர்கள் செய்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் நாம் பெறக்கூடிய பாடங்கள் என்பது இருக்கிறது இவர்கள் யாரையெல்லாம் எதிர்க்கிறார்களோ அந்த எதிர்க்கக்கூடியவர்கள் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து பார்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அப்படிப்பட்டவர்களில் ஒருவராக அம்பேத்கர் இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லி சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை முடித்து விடுகிறேன் வாகிறது வாங்கி அஹமதுல்லா அஸ்லாம் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்